இன்னமல் இல்மு, நிச்சயமாக கல்வி என்பது, கல்வி என்பது என்ன செய்யும்? பித் தஅல்லுமி, கற்பதின் மூலமாக, படிப்பதின் மூலமாக தான் என்ன செய்யும்? கல்வி கிடைக்கும். கல்வி கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? படிக்கணும். படிக்கலன்னா கல்வி வருமா?
வராது.
அறிவு வருமா?
வராது.
வரும். அனுபவ ரீதியான அறிவு வரும். ஆனால் வந்து படிப்பதின் மூலமாக பலருடைய அனுபவ அறிவுகளை வந்து என்ன செஞ்சு கொள்ளலாம்? எடுத்துக்கொள்ளலாமா? அடுத்து இரண்டாவது வசனத்தை படிங்க.
லா அத்ரி நிஸ்ஃபு நிஸ்ஃபுல் இல் இல்மி.
ஆ ம் லா அதிரி, தெரியாது என்று சொல்லுவது, எனக்கு இது தெரியலப்பா அப்படின்னு சொல்றது நிஸ்ஃபுல் இல்மி, கல்வியுடைய பாதி. அதாவது வந்து நம்மள்ட்ட வந்து கேள்விகள் கேட்கப்படும். ஆனா எல்லா கேள்விக்கும் நம்மளுக்கு பதில் தெரியுமா? தெரியாது. பதில் தெரியாத கேள்விக்கு எனக்கு பதில் தெரியலன்னு சொல்லுவதும் ஒரு அறிவு தான். தவறா விளக்கம் கொடுப்பதை விட எனக்கு தெரியாதுன்னு ஒதுங்கி போறது என்னது? அறிவு தான். சரிங்களா?